நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஏஷியன் பெயிண்டில் வர்ற அப்கோலிட் ப்ரீமியம் எமிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் க்ரீன் கலர் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை பற்றி அந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லலான்னு காட்டலான்னு. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா Nachiya Painting Tutorial subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து கஷ்டம் இருக்கும். வாங்க வீடியோவை பார்க்கலாம். நண்பர்களே, ஏஷியன் பெயிண்டில் அப்கோலிட் ப்ரீமியம் எமில்ஷன் இதில் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஃபோர் செவன் ஃபைவ்ன்ற ஒரு க்ரீன் கலர் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். லைட் க்ரீன் கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளே அடிக்கிற பெயிண்ட்டு தான் இது. வீட்டுக்குள்ளே அடிக்கிற பெயிண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நடுத்தரமான பெயிண்ட்டு, ப்ரீமியம்னாவே ஒரு நடுத்தரமான பெயிண்ட்டு, நல்லா வந்து ஒரு குவாலிட்டியான ஒரு மீடியமான ரேட்டில் கிடைக்கக்கூடிய பெயிண்ட்டு. நம்மளுக்கு கொஞ்சம் லோ ப்ரைஸில், அதாவது பார்த்தீங்கன்னா குறைந்த பட்ஜெட்டில் கிடைக்கணும்னா அது வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர் மிஷின் அடிக்கலாம். அதை விட கொஞ்சம் விலை கூடுதலாக கொஞ்சம் நடுத்தரமான விலையிலையும் அதே மாதிரி பெயிண்ட்டும் கொஞ்சம் வந்து நடுத்தரமான ஒரு குவாலிட்டி, ஒரு மினுமினுப்பு தெரிகிற மாதிரி இருக்கிற ஒரு குவாலிட்டியான பெயிண்ட்டுன்னு எதிர்பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏஷியன் பெயிண்டில் வர்ற அப்கோலிட் ப்ரீமியம் எமிஷன் இதுதான் நீங்கள் வாங்கி அடிக்கணும். இதை விட நீங்கள் இன்னும் காஸ்ட்லியாக எதிர்பார்த்தீங்க, குவாலிட்டியாக எதிர்பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராயல் பெயிண்ட் தான் வாங்கி அடிக்கணும். இந்த மூணு விதமான பெயிண்ட் தான் வீட்டுக்குள்ள அடிக்கிற பெயிண்ட் இருக்குது. இதை நிறைய வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெயிண்டில் ஒரு கலர் வாங்கி வந்திருக்கேன். அந்த கலர் வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் பண்ணி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதேமாதிரி இந்த ப்ரீமியம் குவாலிட்டியில் வர பெயிண்ட் எல்லாமே எல்லாமே எந்த பெயிண்ட் அடித்தாலும் ஒரு கோட்டிங் அடிக்கும்போது நல்லா கவரேஜ் கொடுக்கும். அதுவும் லைட் கலர்லாம் பட்டினா இன்னும் இல்லை சூப்பராக கவரேஜ் ஆகிடும். நீங்கள் எந்த மாதிரி கலர் அடித்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து கவரேஜ் கொடுக்கும். ஒரு கோட்டிங்னா இப்போ நல்லா கவரேஜ் கொடுக்கும். பாருங்கள், நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டிங் தான் வந்து அப்ளை பண்ணுறேன், எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். உங்களுக்கு நல்லா ட்ரை ஆகிட்ட பிறகு ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு லாஸ்ட்டில் காட்டுறேன். அதேமாதிரி இந்த பெயிண்டில் எவ்வளோ தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் பெயிண்ட்டுக்கு அதிகபட்சமாக நானூறு எம்எல் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான பெயிண்ட்டு தான் இந்த ப்ரீமியம் எமிஷன்ன்றது. இந்த பெயிண்ட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடுத்தரமான விலையில் தான் கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இருபது லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் கிடைக்கும். அதாவது ஒரு லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறுரூபாய் ரேட்டில் கிடைக்கக்கூடிய பெயிண்ட்டு தான் இதுவே. அதுவே நீங்கள் ஒரு இரநூறுபாயில் எதிர்பார்த்தீங்கன்னா அது டிராக்டர் மிஷின் தான் வாங்கி அடிக்கணும். அதுவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுநூறு எழுநூறு அந்த மாதிரி ரேட்டில் பார்த்தீங்கன்னா அது ராயலில் கிடைக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பட்ஜெட் இருந்தால் பெயிண்ட் அடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிந்திக்கிறீங்க, என்னை கேள்வி கேட்குறீங்க. அவங்களுக்கு தான் நான் அதை சொல்கிறேன். நான் சொல்கிறது விலை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோராயமான ஒரு ரேட்டு தான். விலை வந்து கூடுதலாகவும் இருக்கும் அல்லது கம்மியாகவும் இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோராயமாக உங்களுக்கு வந்து இந்த பட்ஜெட்டில் இந்த ரேட்டில் இது கிடைக்கும்னு சொல்கிறேன். நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இடத்துக்கு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வந்து கூடும் இறங்கும். அதே மாதிரி கலருக்கு தகுந்த மாதிரி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன இருக்கும். நண்பர்களே பாருங்கள், நான் வாங்கிட்டு வந்துட்டு கலரு பாருங்கள், இதுதான் கலரு. ரெண்டு கோட்டிங் போட்டு முடிச்சிட்டேன். அந்த கபோர்டுக்கு மேலே தெரியுது பாருங்கள், அந்த மாதிரி தான் லைட் கலர் தான் இது. உங்களுக்கு வீடு வந்து நல்லா பளிச்சுன்னு வெளிச்சமாக தெரியும், அதுக்காக தான் லைட் கலரு போடுறோம். அதுவே உங்களுக்கு டார்க் கலர் வேணும்னா எதனா ஒரு எல்சியாக போடலாம். இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எதிர்பார்த்து லைட்டாக இருக்கணும் கலரு, ரொம்ப இருட்டாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதனால் இந்த மாதிரி லைட் கலராக போட்டால் உங்களுக்கு எப்போவுமே வீடு வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சமாக இருக்கும்.
இரவு டைமில் வெளிச்சமாக இருக்கும், பகல் டைமில் கொஞ்சம் வெளிச்சமாக தெரியும் உங்களுக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.